எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த 7 நாட்கள்ல ஏதாவது மாற்றங்கள் வருதா, ஒரு புதுசா ஏதாவது ஒரு நல்ல செய்தி வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1, இன்னைக்கு 3மே பிரேஸ்லெட் தீம் தான் வச்சிருக்கேன். ஸோ பைல் நம்பர் 1 இந்த blue colour, so the light blue. Pile number 2 in the dark blue color and pile number 3 in the yellow color. Okay, so இந்த 3 பைல்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் 1 பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். உங்களோட ஃபேவரட் கலர் வச்சு சூஸ் பண்ணலாம். இல்லைன்னா எந்த பைல் உங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுதோ அதை கூட சூஸ் பண்ணிக்கோங்க, ப்ராப்ளம் இல்லை. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு சூஸ் பண்ண இன்னும் லேட் ஆகும்னு நினைக்கிறவங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு அண்ட் பைலை சூஸ் பண்ணிட்டு அண்ட் then continue பண்ணுங்க. Okay, yes, pile number 1. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ இந்த லைட் ப்ளூ கலர் உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So pile number 1. So the next 7 days என்ன சேஞ்சஸ் ஏதாவது வருதா, ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? So it's a very good 2 of Wands. <clears throat> So pile number 1, yes. I'll take. So pile number 1, the next 7 days வந்துட்டு it's very beautiful memories இருக்குங்க. And also வந்துட்டு lot and lot of planning எதிர்பார்க்கலாம். நிறைய பிளானிங், நிறைய ஒரு ஐடியாஸ் அண்ட் நிறைய ஒரு ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கும். சி, இந்த ஒரு ஜாலியாக தெரியுதா? ஸோ இந்த ஜாலினஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு சில பேருக்கு வந்துட்டு like lot of proposals. Okay, உங்களோட ரிலேஷன்ஷிப் ப்ரப்போசல்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். It could be from new லவ்வாக இருக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட் பர்சன் வந்து உங்களை ப்ரப்போஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஆல்ரெடி உங்க பார்ட்னர் இருக்காங்க, உங்களுக்கு லைஃப்ல பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்தும் ஒரு குட் ப்ரப்போசல்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு love energy, it's very good. ஆனால் வந்து இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல வந்துட்டு லாட் ஆஃப் ஐடியாஸ் தெரியுது, மோர் ஆஃப் ஐடியாஸ், நிறைய ஒரு பிளானிங், நிறைய சேஞ்சஸ் தெரியும்.
கால்குலேஷன்ஸ், வெரி குட் கால்குலேஷன்ஸ் தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சி மோரலஸ் உங்களுக்கு அந்த நெக்ஸ்ட் இயர் 2026க்கான ஒரு பிளானிங் தான் அதிகமாக வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. And also you can expect some parties, இல்லை எங்கேயாவது வந்து டூர் பிளானிங் போகிறது, ஸோ ஒரு ரொம்ப நாளாக வச்சுருந்த பிளானிங்கை வந்து செயல்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்களும் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு ஹோல் கம்ப்ளீட் பிக்சர்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்குற மாதிரியான எனர்ஜி தான் காமிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு கார்டு ஷஃபிள் பண்றப்போவே வந்துட்டு the energy was so ஹையாக இருந்துச்சு. எனர்ஜி வந்துட்டு ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப துரு துரு எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு ஃப்ரீடம், ஒரு ஓகே நான் ஃபைனல் இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு இதுக்கான சொல்யூஷன் தெரிஞ்சிருச்சு, இதுக்கான பதில் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. லைக் that happy feeling, ரிலாக்ஸான ஒரு ஃபீலிங்கிறது வந்து காமிக்குது. இது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இது உங்களோட பர்சனலாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இதில் வந்துட்டு அந்த எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்கு. அண்ட் மோர் ஆஃப் ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், அண்ட் உங்ககிட்ட இருக்கிற I think வந்து பைல் நம்பர் 1 வந்துட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. லைக் நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு பழைய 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 ப்ராடக்ட்ஸாக இருக்கு, பழைய விஷயங்களா இருக்குன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு and then you try to buy new things, புது விஷயங்கள் வாங்குறது. ஸோ அந்த மாதிரி ஓல்டு விஷயங்களை ரிலீஸ் பண்ணிட்டு நியூ விஷயங்களை welcome பண்றது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டிஸ் ஆல்சோ நிறையவே காமிக்குது. ஓகே, ஸோ ஒரு விஷயம் வந்துட்டு you can take it as a warning also. வார்னிங்னு சொல்ல முடியாது, ஒரு அட்வைஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். லைக் ரொம்ப ஓவரா யோசிக்க வேண்டாம். ஓகே, ரொம்ப see thinking is good, but ரொம்ப தேவையில்லாதது வேண்டாம். ஓகேவா? So because that bring tiredness, அது ஒரு டயர்ட்னஸ் கொண்டு வர மாதிரி தெரியுது. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு எனக்கு தூக்கமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரியான எனர்ஜிஸ் ஆல்சோ வந்துட்டு காமிக்குது. பட் அவ்வளோ தூரம் வந்துட்டு ஓவரா திங்க் பண்ணிக்க வேண்டாம். ஆனா இந்த ஒரு நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ஏதோ ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு ஹாப்பி நியூஸ்ன்னு சொல்லலாம். இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், ஒரு மனசு நிறைவா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு உங்களுக்கு அந்த நியூஸ் வந்து உங்களை ரீச் அவுட் பண்ணும். அது நீங்க நினைக்கிற விஷயமாக இருக்கலாம், நீங்க நினைக்காத விஷயத்துல இருந்து கூட அந்த நியூஸ் வந்து உங்களை நிம்மதிப்படுத்தும். ஓகேவா?
So pile number 1 பொறுத்த வரைக்கும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am attracting beautiful things, I'm happy and joyful person அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So pile number 2, the next 7 days எப்படி இருக்க போகுது? Pile number 2 பொறுத்த வரைக்கும் communication very strong, expression very strong. இந்த ஒரு நெக்ஸ்ட் 7 டேஸ்ல அப்படியே என்ன சொல்றது, பயங்கர போல்டா வந்து சொல்ற மாதிரி இருக்கு. நிறைய விஷயங்களை ஸ்ட்ரைட் டு ஃபேஸ் ஒரு சில பேர்கிட்ட வந்து சொல்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஜஸ்ட் லைக் this, இந்த ஒரு ஃபயர் எனர்ஜி மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபைட்டிங் ஸ்பிரிட் வெரி ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை நீங்களே வந்துட்டு புஷ் பண்ற மாதிரி இருக்கு. அந்த ஓகே இதை பண்ணு, இதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்க கண்டிப்பா அழுத்தங்கள் கொடுப்பீங்க. ஆனா அது ஒரு பெஸ்டான விஷயங்களுக்காக தான் இருக்கும், சும்மா காரணம் இல்லாம தெரியல. And more of hard work நிறைய தெரியுது. செலிப்ரேஷன்ஸ் எதிர்பார்க்கலாம், குட் செலிப்ரேஷன்ஸ் ஏதோ ஒரு விஷயத்துக்கு. மேபி நீங்க நியூ இயர் பிளானிங் பண்ணியிருக்கீங்க, நியூ இயருக்கு செலிப்ரேஷன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு அதுக்கான ஏற்பாடுகள், அதுக்கான பிளானிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். லைக் ஒரு நிறைய பேசுவீங்க, நான் சொன்னேன்ல நிறைய பேசுவீங்க. ஒரு சில பேர் வந்துட்டு மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே ஸ்ட்ரைட்டா சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சில பேர் லைக் லாட் ஆஃப் பிளானிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, ஸோ அதை பத்தி அதிகமா பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பார்ட்டிஸ் இல்லைன்னா எங்கேயாவது வெளியே போறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா இந்த டைம்ல எங்கேயாவது வெளியே போயிட்டு வரவும் வாய்ப்பு இருக்கு. குட் பி ஃப்ரெண்ட்ஸோட, இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக யார் கூடயாவது, could be family also போயிட்டு வர வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஸ்ட்ராங் மென்டார் ஒரு எனர்ஜி வந்துட்டு தெரியுது. ஒரு பிக்கெஸ்ட் சப்போர்ட் சிஸ்டம் வந்துட்டு இந்த டைம்ல நல்லா வேலை செய்யும். சி, சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது first of all pile number 2 வந்துட்டு உங்களுக்கு ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப்புங்கிறத நீங்க கேட்கறதுல ஒன்றும் யோசிக்கிறீங்க அப்படின்னா தேவையில்ல. Because நீங்க ஓப்பனா கேட்கலாம். பீப்புள் வந்துட்டு ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு சில பேரோட ஒப்பீனியன்ஸ் வந்து உங்க மேல நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு பாசிட்டிவா. பட் ஆனா நீங்க ஒரு சைட்ல இருந்தே வந்துட்டு அவங்கள தப்பா புரிஞ்சிருக்கிறீங்களோ, இது எல்லாரும் கிடையாது, பட் ஒரு சில பேருக்கு இந்த ஒரு மெசேஜ் வந்து பொருந்தும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணும், ஒரு ஐடியாஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட மற்றவங்க கிட்ட இருந்து நீங்க தாராளமாக கேட்கலாம், கிடைக்கும். அண்ட் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆனா அது இந்த டைம்ல வந்துட்டு சொல்ல வாய்ப்பு இருக்கு. லைக் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப சைலண்டா நோட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப நாள் அட்ராக்ட் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்துட்டு திடீர்னு வந்து இந்த டைம்ல வந்து நான் உங்களை ரொம்ப நாளாக வாட்ச் பண்றேன், எனக்கு வந்து உங்களோட இந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆல் the best சொல்லிட்டு போற மாதிரிக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்துட்டு காமிக்குது. ஸோ ஒரு வெரி குடான ஒரு எனர்ஜி இருக்கு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் காமிக்குது. ஓகே, ஸோ ஏதாவது ஒரு வார்னிங்ஸ் இருக்காங்கிறத பார்க்கலாம். சோஃபார் நல்ல விஷயங்கள் தான் வந்திருக்குது. ஸோ வார்னிங்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ வார்னிங்ஸ் அப்படிங்கிறது கிடையாது, பட் ஆனாலும் வந்துட்டு some memories, see some kind of ஒரு என்ன சொல்றது, இப்போ இந்த டைம்ல ஆல்தோ ஒரு பக்கம் என்ஜாய்மெண்ட்ஸ் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம்னு பார்த்துக்கிட்டா வந்துட்டு ஒரு சில பேர் உங்களை காயப்படுத்தினதுக்கான ஒரு மெமரிஸ் வந்து திருப்பி திருப்பி வந்துட்டு போகலாம். ஸோ அது கண்ட்ரோல் பண்ணிட்டா it will be better. Like ஓவரா திங்க் பண்ணி நீங்களே அப்படியே எக்ஸாஸ்ட் ஆயிட வேண்டாம், சரியா? Just enjoy the flow அப்படிதான் வந்துட்டு இருக்கு. ஸோ முடிஞ்சு போன விஷயங்கள் பத்தி நீங்களா வற்புறுத்தி அதை ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டாம். அது அப்பப்போ வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு, பட் அதனால நீங்க இந்த என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல my inner strength is very strong and I am an magician அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3 யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ the next 7 days எப்படி இருக்க போகுது for pile number 3. Okay.
Pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வெரி குட் ரெக்கக்னிஷன் எதிர்பார்க்க, quite first of all quite busy energy காமிக்குது. அண்ட் ஆல்சோ வந்து வெரி குட் ரெக்கக்னிஷன் வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு first of all very busy schedule அது கண்டிப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்துட்டு எண்ட் பண்ணணும். அண்ட் நிறைய பிளானிங்ஸ் ஆல்சோ நிறைய இருக்கு. குட் பி மோஸ்ட்லி வந்துட்டு உங்களோட கெரியர் சம்பந்தமான, ப்ரொஃபஷனல் சம்பந்தமா, இல்லை அடுத்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சம்பந்தமான டூ மச் பிளானிங் வந்துட்டு காமிக்குது. ஓகேவா? ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி பிளானிங் டிஃபர் ஆகும். பட் ஆனால் லாட் ஆஃப் பிளானிங்ஸுங்கிறது வந்து இருக்கு. நிறைய யோசிப்பீங்க, நிறைய அடுத்து என்ன, அடுத்து என்ன, what is next அப்படின்னு ஒரு ஒரு நெக்ஸ்ட் இயர் போறதுக்கான ஒரு கியூரியாசிட்டிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஹாப்பினஸ் சந்தோஷங்கள் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் ஓவரான யோசனைகளை எதிர்பார்க்கலாம். இந்த டைம்ல ஏதாவது ஒன்று செய்யணும், ஸோ இந்த டைம்ல கண்டிப்பா நம்ம வந்து பெஸ்டா பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங் பயங்கரமா வந்துட்டு இருக்கு. ஒரு கொஞ்சம் வந்து ஒரு நர்வஸ்னஸ் ஆல்சோ வந்துட்டு காட்டுது. லைக் ஓவரா நீங்க யோசிச்சுட்டே பிளான் பண்ணிட்டே இருக்கிறதுக்கான ஒரு நர்வஸ்னஸ் வந்துட்டு லைட்டா காமிக்குது. பட் it's a very ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்துட்டு lot of planning and lot நிறைய சேஞ்சஸ் இருக்கும் உங்க பிளானிங்ஸ்ல. நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்கிறதுல நிறைய மாற்றங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ்ல இருந்து வரலாம். ஒரு சில பேர் அதுக்கான ஸ்டெப் இப்பவே ஆரம்பிச்சிருப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமாவே. அண்ட் மேரேஜ்க்கான ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சம்பந்தமா ஏதோ ஒரு நியூஸ் இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை நோக்கி வர வாய்ப்பு இருக்கு. அண்ட் உங்களோட என்ன சொல்றது ரிலேஷன்ஷிப்லுமே வந்துட்டு வெரி குட்டான ஒரு டைம், நீங்களும் உங்க பார்ட்னரும் டைம் ஸ்பெண்ட் பண்றது and more of a date இல்லை romantical things possible. If single பர்சனாக இருக்கீங்கன்னா ஒரு ரேண்டம் லவ் இல்லை ஒரு புது டேட் இல்லை புது ஒரு ரொமான்டிக்கல் ஃபீலிங்ஸ் டிஃப்ரெண்ட் பர்சன் மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேபி ஒர்க் பேஸ்டாக வரலாம், வேலை செய்கிற இடத்துல, இல்லைன்னா டிஃப்ரெண்ட் வேற ஏதோ ஒரு மூலியமா, ஒரு மியூச்சுவல் பர்சன் மூலியமா கூட இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் இந்த ஒரு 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 டேட்டுக்கான ஒரு பீரியட் ஆல்சோ பாசிபிள். ஆனால் வந்துட்டு பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த the goal energy was very strong for success. ஓகேங்களா? ஸோ இந்த டைம்ல ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல வந்துட்டு சாதிச்சு காட்டுற மாதிரி இருக்கு. பெரிய கோல் ஓகே, பட் ஆனாலும் ஏதோ ஒரு சின்னதா ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே அதை நீங்க வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. அது வந்து உங்க ஃபேமிலி விஷயமா இருக்கட்டும், இல்ல உங்களோட தனிப்பட்ட விஷயமாக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு திருப்தி, மன திருப்தி வந்துட்டு கண்டிப்பா இந்த வருஷம் முடியறதுக்குள்ளார ஒரு சில பேருக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகே, ஸோ ஏதாவது வார்னிங்ஸ் இருக்குதான்னு பார்ப்போம்.
ஸோ ஏதாவது ஒரு வார்னிங்ஸ் ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்களா, இல்லை ஏதாவது ஒன்று அட்வைஸ் மாதிரி வருதான்னு பார்க்கலாம். இந்த ஒரு கார்டு எல்லா இதுலேயும் வந்தாச்சு. சி, it's not ஒரு அட்வைஸ்ன்னு சொல்ல முடியும், ஒரு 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 வார்னிங்ஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் ஒரு விஷயம் வந்துட்டு ரியலைஸ் பண்ணணும்னு சொல்றது என்ன அப்படின்னா, இந்த டைம்ல எஸ்பெஷலி வந்துட்டு எது செய்யறதா இருந்தாலும் ஒரு லவ் எனர்ஜியோட செய்யுங்க. உங்க ஃபியூச்சருக்கே நீங்க பிளானிங் பண்றதா இருந்தாலும் அதுல ஒரு ஒரு நிறைய மோர் ஆஃப் லவ் ஆட் பண்ணுங்க. இப்போ ஒரு ஒரு ஃபியூச்சர் ரிலேட்டடான நிறைய ஒரு பிளானிங்கை ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா அதுல லவ் சம்பந்தமா அதிகமா ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வரக்கூடிய நாட்கள்ல மோர் ஆஃப் லவ் எனர்ஜி தான் அதிகமா காமிக்குது. ஸோ அதனால ஓகே. ஸோ பைல் நம்பர் 3 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I attract more love, I am strong அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாம் காமனான ஒரு மெசேஜஸ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.